அனைவருக்கும் வணக்கம். லா ஆஃப் ஒன் வழியாக வெளிவந்த ஒரு முக்கியமான தகவல் செக்ஷுவல் எனர்ஜி டிரான்ஸ்ஃபர், பாலியல் ஆற்றல் பரிமாற்றம். இது முழுக்க முழுக்க ஒரு புதுமையான விஷயம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம திருமூலர் திருமந்திரத்தில் கூட பரியங்க யோகம் அப்படின்னு இதை பற்றி எழுதப்பட்டிருக்கு. ஆனால் அதெல்லாம் ரொம்ப ஹையர் ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அன்றாட வாழ்க்கையில் நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு நடக்கக்கூடிய தாம்பத்திய வாழ்க்கையில் எனர்ஜி பரிமாற்றத்தை பற்றி லா ஆஃப் ஒன்ல விரிவாக கூறப்பட்டிருக்கு. அதை பற்றி ஒரு சின்ன தொகுப்பு, ஒரு இன்ட்ரடக்ஷன் இன்றைக்கி பார்க்கலாம். வழக்கமாக சொல்கிற விஷயம் இதான். நீங்கள் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா ரா யார், லா ஆஃப் ஒன்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முந்தைய பதிவுகளை போய் பாருங்கள். அண்ட் இதை லா ஆஃப் ஒன் அப்படின்னு சொல்கிறத விட எல்எல் ரிசர்ச்சோட வெப்சைட் கான்டென்ட்லேருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா ரா மாதிரியே கோ, லாத்வி, ஹேட்டன் ஆகிய எல்லா வேற்றுக்கிரக வாசிகளோட சேனலிங் செஷன்ஸ்லேருந்து இந்த தொகுப்பு எடுக்கப்பட்டிருக்கு. ரா அப்படிங்கிறது இப்போ சிக்ஸ்த் டென்சிட்டியில் ஒரு சோஷியல் மெமரி காம்ப்ளெக்ஸ். இது நம்ம முதல்லயே பார்த்துருக்கோம். ஸோ இந்த குரூப் தேர்ட் டென்சிட்டியில் அவங்க இருக்கும்போது அவங்க வீனஸ் அப்படிங்கிற கிரகத்தில் இருந்தாங்க. நமக்கு இப்போ பூமியில் தேர்ட் டென்சிட்டியில் எப்படி பணம், பதவி, அந்தஸ்து, செல்வாக்கு இதெல்லாம் ஒரு கேட்டலிஸ்ட்டோ, அதாவது பொதுவாக நம்மளோட சக்தி நிலையை, நம்மளோட கான்ஷியஸ்னஸ் லெவலில் குறைக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு கேட்டலிஸ்ட்டாக அமைஞ்சிருக்கு. ஆனால் அவங்க வீனஸில் தேர்ட் டென்சிட்டியில் இருக்கும்போது அந்த இடத்துல பணமோ இல்லைன்னா ஏதோ ஒரு பரிமாற்றம், எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கூட்ஸ், ட்ரேடிங் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதான். அவங்க முக்கியமாக கற்றுக்க வேண்டிய பாடம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட முக்கியமான கேட்டலிஸ்ட் வந்து இந்த sexual energy transfer, femininity and மேஸ்குலினிட்டியை, male and female ஆஸ்பெக்ட்ஸை புரிஞ்சுக்கிறது தான் அவங்களுக்கு முக்கியமான ஒரு பாடமாக இருந்துச்சாம். அதனால அவங்களோட அனுபவத்தில் ரா லா ஆஃப் ஒன்ல நிறைய குறிப்புகளை கொடுத்துருக்காரு. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடுவில் உடல் உறவு நடக்குது. பொதுவாக இந்த செயலை நம்ம உடல் ரீதியாக மட்டும்தான் அணுகிறோம். இதுக்கு பின்னாடி அடிப்படையாக நடக்கக்கூடிய சக்தி பரிமாற்றம் ஓட விழிப்புணர்வு நம்மக்கிட்ட பொதுவாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ் எந்த சக்கரத்தோட சார்ந்து இருக்கோ அதை பொறுத்து தான் இணையிற சமயத்தில் நம்மளோட கவனம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹேண்ட்புக் டு ஹையர் கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிற புத்தகத்தில் நூலாசிரியர் கென் கேஎஸ் எழுதுறாரு, புணரும் பொழுது நீங்கள் பாதுகாப்பு பற்றி மட்டுமே கவனமாக இருக்கலாம். அதாவது இந்த சமயத்தில் நான் பாதுகாப்பாக இருக்கேனா, இல்லைன்னா உங்கள் பார்ட்னருக்கு உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியுதா, செக்யூரிட்டி அப்படின்னா உங்களோட உணர்வு நிலை மூலாதாரத்துலேருந்து வேலை செய்யுது. இதுவே உங்கள் உடலில் நடக்கக்கூடிய பலவித உணர்ச்சிகளில் உங்கள் கவனம் போச்சு அப்படின்னா சென்சேஷன், சுவாதிஷ்டான சக்கரத்துலேருந்து உங்கள் உணர்வு நிலை செயல்படுது. இதுவே இந்த செயலில் ஒரு ஆண் ஒரு பெண் மேலே ஆதிக்கம் செலுத்துறதோ இல்லைன்னா ஒரு பெண் ஒரு ஆணுக்கு அடங்கி போகிற மாதிரியோ உணர்றது ஆதிக்கத்தை குறிக்கின்ற மணிப்புர சக்கரத்துலேருந்து செயல்படுறது. இதுவே கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில ஒரு மனப்பூர்வமான ஒரு காதல், அதன் பேர்ல தோன்ற காமத்தோடு அவங்க இணையும் போது அவங்களோட கவனம் ஹார்ட் சக்கரா, அநாகத சக்கரால வருது. இது வரைக்கும் கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதுக்கு அடுத்த ரெண்டு சக்கரத்துல நடக்கிறது என்ன அப்படின்னா, விஷுதி சக்கரா உணர்வு நிலை, அந்த கான்சியஸ்னஸ்ல இருந்து ரெண்டு பேரும் புணரும் போது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன்மா ரீதியாகவும் அவங்களுக்கு தேவைப்பட்ட எல்லாமே கிடைக்குது அப்படிங்கிற ஒரு அற்புத உணர்வு அந்த இடத்துல ஏற்படுது. இதையும் தாண்டி ஆக்ஞா சக்கரா வரைக்கும் அவங்களோட உணர்வு நிலையை ரெண்டு பேருமே எடுத்து சென்று அந்த நிலையில இருந்து அவங்க புணரும் போது அது இறைநிலை. அங்க நான் வேறு நீ வேறு கிடையாது, நான் ஆண் நீ பெண் அப்படி கிடையாது, நாம் இருவரும் ஒன்று, அந்த இறைவன் அந்த இன்ஃபினிட்டி அப்படிங்கிற பரவச நிலை, எக்ஸ்டசி நிலையை அடையிறாங்க. இதுக்கு உண்டான விளக்கம் திருமந்திரத்துல மூன்றாம் தந்திரத்துல பரியங்க யோகம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு கீழே வரும். அதே மாதிரி கபாலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூத மரபு வழி வந்த தத்துவ முறைப்படி எழுதின ஒரு புத்தகம் The Ancient Secrets of the Flower of Life volume டூல நூலாசிரியர் Drunvalo Melchizedek அப்படிங்கிறவர் இதற்குண்டான பயிற்சியை விரிவாக எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை இலவசமாக ஆன்லைனில் படிக்கிறதுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓகே, இப்போ லா ஆஃப் ஒன்ல கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனுக்கு வரலாம். இப்போ ஒரு ஆணுக்கு எல்லா பெண்களையுமே பார்த்தா ஒரு அட்ராக்ஷன் வராது, ஈர்ப்பு இருக்காது இல்லையா? அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கும் எல்லா ஆண்களையும் பார்த்தா ஒரு ஈர்ப்பு இருக்கிறது கிடையாது. அப்போ எந்த அடிப்படையில் நமக்கு ஒரு ஆண் மேலேயோ பெண் மேலேயோ ஈர்ப்பு வருது அப்படின்னா, நம்மளோட பாலியல் இயல்பு, அதாவது செக்ஷுவல் நேச்சர், நமக்குள்ள எந்த அளவுக்கு மேஸ்குலானிட்டி இல்லைன்னா ஃபெமினிட்டி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. மேஸ்குலானிட்டி இல்லைன்னா ஆண்பால் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்க ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் இல்லை will power இல்லை லைட் அண்ட் விஸ்டம், ஞானம், இந்த மாதிரி விஷயங்களை குறிக்குது. ஃபெமினிட்டி, பெண்பால் அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்க அன்பு, கருணை, பாசம், நேசம், அரவணைப்பு, இந்த மாதிரி மனம் மற்றும் உணர்ச்சிகள் சார்ந்த விஷயத்த குறிக்குது. நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இது ரெண்டுமே வேற வேற லெவல்ல இருக்கு. ஆண்களுக்கு மட்டும்தான் மேஸ்குலினிட்டி இருக்கும், பெண்களுக்கு மட்டும்தான் ஃபெமினிட்டி இருக்கும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆண்களுக்குள்ளேயும் அன்பு இருக்கும், அது அவங்களோட ஃபெமினிட்டி. பெண்களுக்குள்ளேயும் பிசிக்கல் ஸ்ட்ரென்த், will power இருக்கும், அது அவங்களோட மேஸ்குலைனிட்டி. இதில் நமக்குள்ள எது குறைவாக இருக்கோ அது இன்னொரு நபர்கிட்ட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க மேலே நமக்கு இயல்பாக ஒரு அட்ராக்ஷன் ஏற்படுது. எலக்ட்ரிசிட்டியில் பொட்டென்ஷியல் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பேட்டரியில் ஒரு இடத்துல பாசிட்டிவ், ஒரு இடத்துல நெகட்டிவ் அப்படின்னு சொல்கிறோம். இது ரெண்டு இருந்துச்சுன்னா தான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் ஆகி போக முடியும். அதே மாதிரி நம்மக்கிட்ட எந்த அம்சம் இல்லையோ அந்த அம்சத்தை நாடி தான் நம்மளோட உடல், மனம், ஆன்மா இயங்கிட்டு இருக்குது. அந்த சப்கான்ஷியஸ் லெவலில் இன்னொரு நபர்கிட்ட நம்ம பார்க்கும்போது, இவங்க கூட இணையும் போது நம்மக்கிட்ட இல்லாதது நம்ம அவங்கக்கிட்டேருந்து பெற்று நம்ம ஒரு முழுமை, பூர்ணம், ஒரு கம்ப்ளீட்னஸ் அடைகிறோம் அப்படிங்கிறது நம்மளோட ஆழ்மன லெவல்ல இருந்து நமக்கு புரியுது. நம்ம கான்ஷியஸாக இதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஸோ ஆப்போசிட் செக்ஸ் மேலே நமக்கு இருக்கிற ஒரு அட்ராக்ஷனோ ஒரு ஈர்ப்போ இதனோட அடிப்படையில், இந்த எனர்ஜி அடிப்படையில் தான் நடக்குது. ஓகே, அடுத்தது செக்ஷுவல் எனர்ஜி, பாலியல் ஆற்றல் இல்லை சக்தி அப்படின்னா என்னதுன்னு பார்க்கலாம். செக்ஷுவல் எனர்ஜியோட இயற்கை தன்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு லாத்வி அப்படின்ட்டு ரா மாதிரி ஒரு வேற்றுக்கிரகவாசி அவங்கக்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு லாத்வியோட பதில், நம்ம ஒவ்வொருத்தருக்கும் மனதோட தொடர்புடைய ஒரு சக்தி இருக்குது, உடலோட தொடர்புடைய ஒரு சக்தி இருக்குது, அதே மாதிரி ஆன்மாவோட தொடர்புடைய ஒரு சக்தி இருக்குது. இதில் உடலோட தொடர்புடைய சக்திக்கு பேர் தான் செக்ஷுவல் எனர்ஜி இல்லைன்னா பாலியல் ஆற்றல். இந்த ஆற்றல் பெண்களுக்குள்ள ஒரு வடிவத்திலையும் ஆண்களுக்குள்ள வேற ஒரு வடிவத்திலையும் இருக்குது. இன்ஃபினிட்டி இல்லை இறைவன் சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து வரக்கூடிய அந்த சக்தி, காஸ்மிக் எனர்ஜி, அந்த ஒரே சக்தி காஸ்மிக் எனர்ஜி தான் பல வித வெளிப்பாடுகளில், மேனிஃபெஸ்டேஷன்ஸில் பல இடத்துல இருக்குது. அதில் ஒரு வெளிப்பாடு இந்த செக்ஷுவல் எனர்ஜி. இதே மாதிரி நமக்குள்ள ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அப்படின்னு வேற ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு எனர்ஜி கூடிய வேறுபாடோ இல்லை தன்மையை பற்றி நான் ஒன்றும் ஆழமாக படிக்கலை. இது இனிமேல் வரப்போகிற ஒரு வீடியோவில் நம்ம ஒரு நாள் பார்க்கலாம். ஓகே, அடுத்தது எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் இல்லை எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச், ஆற்றல் பரிமாற்றம்னா என்னென்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கார்த்திக் அர்ச்சனா அப்படிங்கிற கதாபாத்திரங்களை யூஸ் பண்ணி நம்ம எனர்ஜி பரிமாற்றம் அப்படின்னு ஒரு இது பார்த்துருப்போம். அர்ச்சனா எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவங்க ரொம்ப டயர்டாக எனர்ஜியே இல்லாமல் வரும்போது உங்கள் கணவர் கார்த்திக்கோட ஒரு வாக்குவாதம் ஆரம்பிக்கிறாங்க. அதில் கார்த்திக்கும் கோவம் வரும்போது கார்த்திக்கிட்டருந்து எனர்ஜி அர்ச்சனாவுக்கு பரிமாற்றம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். இதெல்லாம் சப்கான்ஷியஸ் லெவலில் நடக்கிறது. இப்படி அது ஒரு வகையான பரிமாற்றமோ எனர்ஜி பரிமாற்றமோ, அதே மாதிரி ஒரு ஆணும் பெண்ணும் புணரும் போது வேற ஒரு விதமான ஆற்றல் பரிமாற்றம் நடக்குது. இதோடு செக்ஷுவல் எனர்ஜி, பாலியல் ஆற்றல் தொடர்புடையதாக இருக்கிறதுனால இதுக்கு பேர் செக்ஷுவல் எனர்ஜி டிரான்ஸ்ஃபர். இதில் ஒவ்வொருத்தரும் எந்த மாதிரியான எனர்ஜியை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க முடியும், இல்லை எந்த மாதிரி எனர்ஜியை ஒருத்தவங்க பெற்றுக்க முடியும், இதை பொறுத்து தான் அந்த உடலுறவுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய உணர்வு. சில பேருக்கு திருப்தி இருக்கலாம், அதிருப்தி இருக்கலாம், குற்ற உணர்வு இருக்கலாம், அவமானம் ஏற்படலாம், கோபம் வரலாம், எனர்ஜி ஃபுல்லாக இழந்த மாதிரி இருக்கலாம், எனர்ஜி அதிகரித்த மாதிரி இருக்கலாம். இது எல்லாமே எந்த மாதிரியான எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அமையும். இதுக்கும் பின்னணியில் இருக்கக்கூடியது நம்மளோட சக்கரங்கள். எந்தெந்த சக்கரங்களில் பிளாக்கேஜ் இருக்குது, எந்தெந்த சக்கரங்கள் கிளியராக இருக்குது, அந்த சமயத்தில் நம்மளோட உணர்வு நிலை கான்ஷியஸ்னஸ் எந்த சக்கரத்தோட தொடர்புடையதாக இருக்குது, இத்தனை விஷயங்கள் இதில் இன்வால்வ் ஆயிருக்கு. உதாரணத்துக்கு ரொம்ப ஐடியலான ஒரு உறவு, ஐடியல் மீன்ஸ் அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடுவில் ஒரு புனிதமான காதல்.
உயிருக்கு உயிராக நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி. அப்போ இயல்பாக அந்த காதல் ஒரு கட்டத்தில் காமமாக மாறுது. அதாவது யாரும் யாரையும் வற்புறுத்தலை. அப்போ அவங்க இணையும் போது அந்த செயல் முழுக்க முழுக்க அவங்க அன்பை பரிமாறிக்கொள்கின்ற ஒரு செயலாக மாறுது. அதனால தான் அது இங்கிலீஷில் மேக்கிங் லவ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உதாரணத்தில் அவங்க ரெண்டு பேரோட ஹார்ட் சக்கராவும் ஓப்பன் ஆகி ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ஷன் ஏற்படுது. இங்கே இந்த ஆண் அந்த பெண்ணுக்கு அவரோட ஃபிசிக்கல் எனர்ஜி, உடல் ரீதியான சக்தியை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அதாவது இந்த இணைப்புக்கு அப்புறமா அந்த பெண்ணுக்கு நிறைய சக்தி கிடைச்ச மாதிரி ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த பெண் இந்த ஆணுக்கு மன உணர்ச்சி ரீதியாக ஒரு இன்ஸ்பிரேஷனல் எனர்ஜி, அதாவது ஒரு உற்சாகம், உத்வேகம் கொடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜியை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. போர் அடிக்கிறது, எதுவுமே செய்ய பிடிக்கல அப்படிங்கிற நிலையில் ஒரு ஆண் இருந்தால் இந்த மாதிரி எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்கும் போது அவங்க செய்ய வேண்டிய செயலில் அவங்களுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். இருவருக்குமே உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு திருப்தி ஏற்படும். இதுதான் உண்மையான அன்புலேருந்து பிறக்கக்கூடிய பாலியல் ஆற்றல் பரிமாற்றம். இங்கே ஒரு சின்ன குறிப்பு. இப்போ இந்த ஆண் கிட்டேருந்து ஃபிசிக்கல் எனர்ஜி அந்த பெண்ணுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னா இந்த ஆணுக்கு ஃபிசிக்கல் எனர்ஜி குறையுது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா இந்த ஆற்றல் இல்லாமை லேக்லேருந்து வரலை, அபெண்டன்ஸ் நிறைய இருக்கிற ஆற்றல்லேருந்து பரிமாறுறதுனால இந்த வகையான சக்தி பரிமாற்றத்தில் யாருக்கும் எனர்ஜி லாஸ் அப்படிங்கிறது இருக்காது, அதாவது இழப்பு இருக்காது. இந்த மாதிரியான எனர்ஜி டிரான்ஸ்ஃபருக்கு ஒரு உதாரணம், ரா சேனலிங்கை ஆரம்பித்தது மூணு பேர், டான், கார்லா, ஜிம். இது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். அதில் ஜிம்மும் கார்லாவும் கணவன் மனைவி. இங்கே மூணு பேரில் ஜிம் மட்டும்தான் இப்போ உயிரோடு இருக்கார். கார்லா அவங்களோட புத்தகத்தில் Living the Law of One அப்படிங்கிற புத்தகத்தில் எழுதியிருக்காங்க, எப்போதுமே ஆரம்ப கட்ட காலத்துலேருந்தே ஜிம்முக்கும் கார்லாக்கும் உடலுறவு ஏற்படும் போது ரெண்டு பேருமே ஹார்ட் ரே சக்ரா, ஹார்ட் சக்ராலேருந்து தான் அவங்களோட உணர்வு நிலை இருக்கும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ரீசெண்டாக ஜிம்மோட ஒரு இன்டர்வியூ யூடியூப்பில் பார்த்தேன். அவர் ஷேர் பண்ண ஒரு இன்ஃபர்மேஷன், இந்த மாதிரி தொடர்ந்து ரா சேனலிங் செஷன்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும்போது செஷன் பதினாறுக்கு வரும்போது முதல் முறையாக அந்த செஷனுக்கு ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜிம்மும் கார்லாவும் இணைஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த பதினாறாவது செஷனில் கார்லாக்கு அதிகபட்ச எனர்ஜி இருந்ததாகவும் இவங்களோட எல்லா செஷன்ஸ்லையுமே அதுதான் ரொம்ப லாங்கஸ்ட் செஷன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது கார்லா மூலமாக தான் ரா வந்து பேசுகிறாரு. ஸோ கார்லா உடலில் எவ்வளோ எனர்ஜி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த அளவுக்கு தான் ரா சேனலிங் பண்ண முடியும். அவங்களோட எனர்ஜி லெவல் குறையிற மாதிரி இருந்தால் ராவே சொல்லிடுவார், இதான் லாஸ்ட் கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு. பர்டிகுலராக இந்த செஷனுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சதுனால, இந்த சக்தி பரிமாற்றத்தினால கார்லாக்கு ரொம்ப அதிகபட்ச எனர்ஜி கிடச்சதுனால அந்த செஷன் ரொம்ப லாங்காக போச்சு அப்படின்னு ஜிம் இந்த இன்டர்வியூவில் சொல்கிறாரு. இது எதுக்கு நம்ம இங்கே பார்க்குறோம் அப்படின்னா, உண்மையான அன்போடு அந்த உறவில் நடக்கக்கூடிய புணருதலோட விளைவு ஆக்சுவலாக இதுதான். இந்த மாதிரியான ஒரு இணைப்பு எத்தனை பேர் வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். இல்லை, என் வாழ்க்கையில் இது நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் நிறைய பேர் கண்டிப்பாக இருப்போம். இதுக்கு முதன்மையான காரணம் நம்மளோட செகண்ட் அண்ட் தேர்ட் சக்ராவில் இருக்கக்கூடிய பிளாக்கேஜ். போன பதிவில் அடிப்படையாக ஒவ்வொரு சக்கரத்துலேயும் என்ன பிளாக்கேஜஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இப்போ குறிப்பாக செக்ஷுவல் எனர்ஜி டிரான்ஸ்ஃபரில் ஒவ்வொரு சக்கரத்துலேயும் என்ன பிளாக்கேஜ் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த விஷயத்தில் ஃபர்ஸ்ட் சக்ரா மூலாதாரத்தில் பிளாக் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி ரா பேசலை அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் அண்ட் தேர்ட் சக்ரா சுவாதிஷ்டானா இல்லைனா மணிப்புரா சக்கராவில் பிளாக்கேஜஸ் இருக்கும்போது, அதாவது ஒருத்தருக்கோ இல்லை ரெண்டு பேருக்குமே பிளாக்கேஜஸ் இருக்கும்போது சப்கான்ஷியஸ் லெவலில் இந்த ரெண்டு எனர்ஜியுமே என்ன எதிர்பார்க்குது அப்படின்னா தன்மேலே உண்மையான அன்போடு ஒரு பார்ட்னரை எதிர்பார்க்குது. அப்போ தான் தன்னோட சக்கரங்கள் கிளியர் ஆகி தான் ஹார்ட் சக்கராக்கு உயர முடியும் அப்படிங்கிறதுனால. இது ஆழ் மனசு நிலையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், நம்ம கான்ஷியஸ் மைண்டுக்கு தெரியாது. இந்த ரெண்டு சக்கரங்களில் ஒன்றிலையோ இரண்டுலேயோ நமக்கே பிளாக் இருக்கும்போது நம்மளால் அந்த உண்மையான அன்பையோ காதலை வெளிப்படுத்த முடியாது. நம்ம பார்ட்னர்கிட்டேருந்து எதிர்பார்க்குறோம். அவங்களுக்கும் அதே மாதிரி ஒரு பிளாக்கேஜ் இருக்கும்போது அவங்களாலையும் அந்த உண்மையான அன்பு காதல் அப்படின்னு நிலையிலிருந்து அவங்களால உடலுறவில் ஈடுபட முடியாது. இந்த மாதிரியான ஒரு இணைப்பில் ரெண்டு பேருக்குமே அதிருப்தி தான் மிஞ்சுது. அதிருப்தி மட்டும் இல்லை, தினைக்குமே இணைஞ்சா கூட இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படிங்கிற ஒரு ஹங்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏக்கம் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து பாசிட்டிவ் போலரைசேஷனை நோக்கி போகிறவங்களுக்கு, அதாவது சர்வீஸ் டு அதர்ஸ் பாதையை நோக்கி போகிறவங்களுக்கு, இதை பற்றி இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் விரிவாக பேசியிருப்போம். இது ரெண்டு சக்கரங்களையும் பிளாக் இருக்கிறவங்க நெகட்டிவ் போலரைசேஷன் பாதையிலையும் போகலாம். அதாவது சர்வீஸ் டு செல்ஃப் பாத். தனக்கு திருப்தி இன்பம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் பார்ட்னரோட உடலை யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ ஒருத்தவங்க இங்கே அந்த சமயத்தில் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க இன்னொருத்தவங்க மேலே, அந்த இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு பயந்துட்டு அடங்கி போகிறாங்க. ஸோ சுருக்கமாக இரண்டாவது மூன்றாவது சக்கரத்தில் பிளாக் இருக்கும்போது பாசிட்டிவ் போலரைசேஷன் நோக்கி போகிறவங்களுக்கு சக்தி பரிமாற்றம் எப்படி இருக்குது அப்படின்னா பெரிதளவில் அவங்களுக்கு சக்தி கிடைக்கிறது கிடையாது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்களும் அவங்க பார்ட்னருக்கு சக்தி கொடுக்கறது இல்லை. இதுவே இந்த ரெண்டு சென்டரும் பிளாக்காக இருக்கும்போது நெகட்டிவ் போலரைசேஷன் பாத்தில் போகிறவங்க சக்தி பரிமாற்றத்தில் ஒருத்தவங்க சக்தி எடுத்துக்கிறாங்க, ஒருத்தவங்க சக்தியை இழக்கிறாங்க.
ஹார்ட் சக்கரா அனாஹட்டா சக்கராக்கு வரும்போது ஒரு சின்ன வித்தியாசம். இரண்டாவதுலேயும் மூணாவது சக்கராலையும் பிளாக் இருந்தால் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான்காவது சக்கரா ஹார்ட் சக்கராக்கு வரும்போது எந்த மாதிரி சூழ்நிலைகளில் இங்கே பிளாக் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று, இந்த இன்னொரு நபர் என்ன அடைஞ்சிருவாங்க இல்லை என்ன சொந்தம் கொண்டாடிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம், ஃபியர் ஆஃப் பீயிங் பொசஸ்ட். இன்னொன்று ஃபியர் ஆஃப் பொசஷன். இந்த செயல்னால் இவங்களுக்கு நம்ம பொறுப்பேற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருமோ, நம்ம இவங்களை சொந்தமாக்கிக்க வேண்டியதாக ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். அதுக்கு ஆப்போசிட்டாக இந்த செயல் மூலமாக இவங்களை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிறது. இல்லைனா இந்த செயல்னால் நம்ம இவங்களோட உரிமையாகணும், இவங்க கொண்டாடக்கூடிய ஒரு பொருளாக நம்ம ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது. Desiring possession or desiring being possessed. So இந்த மாதிரி எண்ணத்தோடு இந்த செயலில் ஈடுபடும் போது ஹார்ட் சக்கரா பிளாக் ஆகுது. அதனால் அந்த உண்மையான அன்புங்கிற உணர்வுலேருந்து இவங்களால் அந்த செயலில் ஈடுபட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பாசிபிலிட்டி என்ன அப்படின்னா, ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் வந்து ஓப்பன் ஹார்ட்டடாக, அதாவது உண்மையான காதலோடு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பார்ட்னருக்கு ஹார்ட் சக்கரா பிளாக் ஆகிருக்கு. இங்கே யாரால் அன்பு செலுத்த முடியலையோ அவங்களால அன்பு பெறவும் முடியறது இல்லையா. அதனால் ஃப்ரஸ்ட்ரேஷன், அதிருப்தி மட்டும்தான் மிஞ்சுது, எரிச்சல் மட்டும்தான் மிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்களுக்கு, அதாவது அவங்க ஹார்ட் சக்கரா ஓப்பன் பண்ணி இந்த செயலில் ஈடுபடுறவங்களுக்கு அவங்க இன்னும் பாசிட்டிவ் போலரைசேஷன் போகிறதுக்காக இந்த செயல் உதவி பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது more toward service to others. இதுக்கு அடுத்த லெவல் த்ரோட் சக்ரா அண்ட் ஆங்யா சக்ரா, இந்த ரெண்டு இடத்துலையுமே இந்த விஷயத்தில் பிளாக்கேஜஸே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே த்ரோட் சக்ரா விஷுத்தி சக்ராலேருந்து செயல்படும் போது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்க கம்யூனிகேஷன், அவங்க ரெண்டு பேரும் எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க, கூச்சம், ஒளிவு மறைவு, பயம் இதெல்லாம் இல்லாமல் அவங்களோட உணர்ச்சியை உண்மையாக அழகாக அவங்க வெளிப்படுத்துகிறாங்க, வெளிப்படுத்த முடியும் அந்த நிலையில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு புணருதல் இன்றைக்கி உலகத்தில் ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ஆக்ஞா லெவல்லிருந்து ரெண்டு பேர் புணர்றது அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரீம்லி ரேர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செக்ஷுவல் எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற தலைப்போட இன்ட்ரொடக்ஷன் இதுதான் அப்படின்னு சொல்லலாம். சில பகுதிகள் புரிஞ்சும் புரியாமல் இருந்துச்சுன்னா திருப்பி ஒரு வாட்டி கேட்டு பாருங்கள். இந்த பிளாக்கேஜஸ்லாம் எப்படி விளக்கலாம், ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இனி வர வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் பொதுவாக சொல்லணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே இந்நேரத்துக்கு புரிஞ்சிருக்கோம், உண்மையான அன்பு, உண்மையான காதல் அது ஃபர்ஸ்ட் ப்ரைமரி.
அடுத்தது காமத்தை பற்றி நமக்குள்ளே என்ன உணர்வு இருக்குது? நம்ம சில பேர் அவமானமாக நினைக்கலாம், பயமாக நினைக்கலாம், குற்ற உணர்வோடு ஃபீல் பண்ணலாம். சின்ன வயசில் நமக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒரு அபியூஸ் நடந்துருச்சு அப்படின்னா அதோட ட்ராமா ஒன்றும் நமக்குள்ளேயே இருக்கலாம். இந்த மாதிரி பல காரணங்கள்னால பிளாக்கேஜஸ் ஏற்படலாம். இதுலேருந்து எப்படி நம்ம வெளியில் வர்றது அப்படிங்கிறத இதுக்கு மேலே வீடியோஸில் பார்க்கலாம். பட் இந்த வீடியோவில் வந்து குறிப்பாக இளம் வயதினர்கள், இருபது வயசுலேயோ இல்லை ஒரு ஏர்லி தேர்ட்டீஸ்லேயோ இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க, இல்லை இன்னும் பார்ட்னர் சூஸ் பண்ணாமல் இருக்கிறவங்க, இன்னும் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருக்கிறவங்க, இல்லைனா ஜஸ்ட் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறவங்க, இல்லைன்னா அவங்களுக்குள்ள ஆக்டிவ் செக்ஷுவல் லைஃப்பில் இருக்கிறவங்க, எல்லாருக்குமே இந்த எனர்ஜி பரிமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து என்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, உங்கள் பார்ட்னரை நீங்கள் இன்னும் சூஸ் பண்ணலை அப்படின்னா உங்கள் பார்ட்னரை சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு முதன்மையான காரணம் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்க பந்தம் எப்படி இருக்குது, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே நேச்சுரலாக இருக்க அந்த காதல் எப்படி இருக்குது, அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வெளி தோற்றம், மற்றபடி வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லாம் தாண்டி உள்ளுக்குள்ளே உங்கள் மனதளவில் உங்கள் பொருத்தம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது ரொம்ப முக்கியம். செகண்ட் பாயிண்ட், இதுக்கப்புறமா நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் புணரும் போது இது ஒரு ஃபிசிக்கல் ஆக்ட் அப்படின்னு பார்க்காம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை எப்படி பரிமாறிக்கலாம், அன்போடு அணுகுங்க உங்கள் பார்ட்னரை. எப்பேற்பட்ட பிளாக்கேஜஸாக இருந்தாலும் அதையெல்லாம் கரைக்கக்கூடிய சக்தி அன்புக்கு இருக்குது. நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் பல கேட்டலிஸ்டில் நம்மளோட பார்ட்னர் நமக்கு ஒரு முக்கியமான கேட்டலிஸ்ட். அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரியான ஒரு எனர்ஜி பரிமாற்றத்தில் நம்ம பெறக்கூடியதும் கொடுக்கக்கூடியதும் நிறைய இருக்குது. இந்த பதிவுலேருந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய இமெயில் ஐடி இருக்கும், எனக்கு நீங்கள் இமெயிலும் பண்ணலாம். நானுமே இது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு படிக்கிற ஒரு புது டாபிக் தான். உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் கண்டிப்பாக என்கிட்ட பதில் இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் லா ஆஃப் ஒன்ல இருக்கா நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன். அண்ட் ஒன்று ஒரு ரெண்டு வாரம் டைமில் எல்எல் ரிசர்ச் டீமை நான் டைரெக்டாக காண்டாக்ட் பண்ண போகிறேன். ஸோ அந்த சமயத்தில் வாய்ப்பு கிடச்சதுன்னா உங்கள் கேள்விகளுக்கு பதில் அவங்கள்ட்ட இருந்து கிடைக்குமா அப்படின்னு பார்க்கலாம். ஒரு காலத்தில் நம்ம கலாச்சாரத்திலே இது ஒரு பிரதானமாக முக்கியமான ஒரு விஷயமாக தான் இருந்துச்சு. அதனால தான் நம்ம எத்தனையோ கோயில் சிற்பங்களில் இந்த மாதிரி வடிவங்கள்லாம் பார்க்கலாம். ஆனால் நாளடைவில் நம்மளோட கான்ஷியஸ்னஸ் லெவல் குறைஞ்சதுனால இது வந்து ஒரு மூடி மறைக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், வெக்கமும் அவமானமும் பட வேண்டிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. நம்ம நாலு பேருக்கு இந்த மாதிரி ஒரு சக்தி பரிமாற்றத்தை பற்றி பேசும்போது நமக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை நண்பர்களோ நம்மளை பற்றி தப்பாக நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நமக்கு நம்பிக்கை இருக்கிறவங்கக்கிட்ட நம்ம பேசும்போது நம்ம சமூகத்தில் மறுபடியும் நம்ம இதை வெளிப்படையாக பேச ஆரம்பிக்கலாம். மறுபடியும் நம்மளோட கான்ஷியஸ்னஸ் லெவல் உயரும். இதில் உங்களுக்கு பங்கு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா யாருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயில்டாக இதை பற்றி படிக்கிறதுக்கு எல்எல் ரிசர்ச்சோட வெப்சைட் போய் பாருங்கள், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். தமிழில் படிக்கிறதுக்கு கூகுள் டிரான்ஸ்லேஷனோட தமிழ் வெர்ஷனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். முதலே சொன்ன மாதிரி இது ஒரு இன்ட்ரொடக்ஷன் மட்டும்தான், ஒரு பார்ட் ஒன் மாதிரி. தொடர்ந்து எல்எல் ரிசர்ச்சோட கான்டென்ட் படிச்சுட்டே இருக்கேன். படிக்க படிக்க வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.